வணக்கம் நேயர்களே, இன்றைய பார்த்ததும் படித்ததும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய பார்த்ததும் படித்ததும் நிகழ்ச்சியில் மாநில மத்திய செய்திகள், அரசியல், வணிகம், விளையாட்டு போன்ற பல்வேறு செய்திகள், அதன் பின்னால் இருக்கும் நாட்டு நடப்புகள், பல்வேறு விஷயங்கள் போன்ற தகவல்களை இன்றைய செய்திகளில் அலசி இருக்கிறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். இன்னைக்கு முதல் செய்தி பார்த்தீங்கன்னா, 5 நாள் சுற்றுப்பயணமாக மோடி அவர்கள் ஜப்பான் சென்றார். அவருக்கு அங்கே உற்சாக வரவேற்பு வழக்கத்தை விட அவருக்கு வழங்கப்பட்டது.
ஜப்பான் சென்று
2007, 12 போன்ற சமயங்களிலும் அவர் ஜப்பான் சென்றிருக்கிறார். இந்த முறை அவர் வந்து பிரதமராக சென்று அங்கே இருக்கும் ஷின்சோ அபே அவர்களை சந்தித்திருக்கிறார், ஜப்பான் பிரதமரை சந்தித்திருக்கிறார். அங்கே வந்து இருநாட்டு உறவு குறித்தும் பேசப்பட்டது. அப்படின்றதோடு இல்லாமல் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா சீனா வந்து நமக்கு தான் வந்து அந்த எல்லை பிரச்சனையை கொடுத்து கொண்டிருக்கிறது அருணாச்சல பிரதேசத்தில். இந்த நிலையில் அவர்கள் ஜப்பானுடனும் அந்த எல்லை பிரச்சனையை அவர்கள் தொடர்ந்து எழுப்பி கொண்டிருக்கிறார்கள் என்ற நிலையில் நாம் இருவரும் ஒன்றாக இணைந்து அதனை எதிர்கொள்வோம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக இருக்குன்னா, முக்கியமாக இதில் ஜப்பானுடைய நல்லுறவு நம்ம கொண்டாடும் போது இந்த புல்லட் ரயில் திட்டத்திற்கு மிகவும் சிறப்பான பெயர் பெற்றது ஜப்பான் அப்படிங்கிறது.
கண்டிப்பாக.
ஏன்னா அங்கே இருக்கும் நிலவும் அந்த சூழலே அது வந்து அதற்கு எடுத்துக்காட்டு. இந்த நிலையில இந்த புல்லட் ரயில் திட்டம் வந்து விரிவாக நம்ம இந்தியாவுக்கும் கொண்டு வருவதற்கு இந்த ஜப்பான் பயணம் மிகவும் உறுதியாக இருக்கும்னு குறிப்பிடத்தக்க ஒரு பயணமாக இந்த புல்லட் ரயில் விவகாரத்தில் மற்றும் கனிம வளங்கள் வந்து ஏற்கனவே ஜப்பான்ல மிகவும் குறைவுன்றதால அந்த பிரச்சனைகளுக்காக அவர்கள் சீனாவை தான் எதிர்நோக்கி கொண்டிருப்பதாகவும், இந்த நிலையில இந்தியாவிலிருந்து இந்த கனிம வளங்களை இறக்குமதி செய்வதற்கான வாய்ப்பாகவும் இந்த பயணம் அமையும்னு இருக்காங்க.
ஆமாம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இது மூணாவது பயணம் நினைக்கிறேன். பிரேசில் போயிட்டு வந்த பிறகு இங்கே போயிருக்கிறாரு.
நிச்சயமா, ஆமா,
உற்சாக வரவேற்பு அளித்திருக்கார். ஏன்னா அவர் முதலமைச்சராக இருக்கும்போது சென்றிருக்கிறார்.
சென்றிருக்கிறார்.
அப்போது வந்து அந்த முதலீட்டை கவருவதற்காக சென்றார். இப்போது வந்து நாட்டினுடைய நலனுக்காக சென்றிருக்கிறார்னு சொல்ல வேண்டும். சில ஒப்பந்தங்கள் செய்வதற்கும் ஜப்பானுடைய நல்லிணக்கத்தை பெறுவதற்கும் ஆயுத பரிமாற்றங்கள் செய்வதற்காக சென்றிருக்கிறார். அது ஒரு முக்கியமாக வந்து அந்த வாரணாசி தொகுதியை கையில் எடுத்திருக்கிறார்.
ஆமாம்,
ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கிறார். இப்போது ஏற்கனவே சென்ன இந்தியா முழுக்க 100 ஸ்மார்ட் நகரங்கள் உருவாக்கப்படும் என்று சொல்லியிருந்தார்கள்.
இருக்கின்றார்.
அதில் வாரணாசியை வந்து கலாச்சார நகரமாக மாற்றுறதுக்கு திட்டமிட்டிருக்கிறார்.
கலாச்சார நகரமாக அறிவிப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது.
அது வந்து அவருடைய தொகுதி ஒன்று. போன மக்களவைத் தேர்தலில் பார்த்தீங்கன்னா யூபியிலிருந்து 72 தொகுதிகளை கைப்பற்றினார்கள். ஆக இவருடைய அடுத்த குறிக்கோள் வந்து சட்டசபை தேர்தல். அப்போது அதற்கிடையில் வாரணாசியை வந்து ஒரு நவீன நகரமாகவோ கலாச்சாரமிக்க நகரமாகவோ மாற்றினால் அவங்களுக்கு அது ஒரு பிரச்சாரத்துக்கு பீரங்கியாக பயன்படும்.
இருக்கும் நிச்சயமா.
அதை வைத்து சட்டசபையை கைப்பற்றலாம் என்ற முயற்சியில் இப்போவே இறங்கியிருக்கிறார்கள். அது ஒன்று. ரெண்டாவது வந்து ஏறக்குறைய மற்ற ஒப்பந்தங்கள்லாம் இது ஒரு வகையான ஒப்பந்தம் என்றாலும் மற்ற ஒப்பந்தம் நீங்கள் சொன்ன மாதிரி கனிம வளங்கள் வந்து இப்போ ஜப்பான் வந்து கனிம வளங்களுக்காக வந்து சீனாவை தான் நம்பியிருக்கிறது.
இப்போது அதை கனிம வளங்கள் நம்ம இந்தியாவில் கனிம வளங்கள் நிறையா இருக்கிறது என்பது உலகத்துக்கே தெரியும். இப்போ நமது நாட்டிலிருந்து கனிம வளங்களை இறக்குமதி செய்கிறதுக்கு ஜப்பான் ஒப்புக்கொண்டுள்ளது. இதனால் நமக்கும் ஒரு வகையான வருமானம் கிடைக்க போகிறது. ரெண்டாவது ஆயுதங்கள் பரிமாற்றங்கள் அதையும் செய்திருக்கிறார்கள். ஏறக்குறைய இந்த பயணம், ஜப்பான் பயணம் இந்தியாவுக்கு ஒரு பயனுள்ள பயணமாக இருக்கும். குறிப்பாக ஊபி மக்களுக்கு ஒரு பயனுள்ள பயணமாக இருக்கும்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ஜப்பான் வந்து ஏற்றுமதி அவங்க நாட்டு சட்டப்படி இந்த ஆயுதங்களை ஏற்றுமதி செய்வது அப்படிங்கிற வழக்கம் இல்லைனாலும் இனி வந்து இந்தியாவிற்காக அந்த விதியை தளர்த்தி கொண்டு அவர்கள் இங்கே வந்து கனிம வளங்களை இறக்குமதி செய்து கொண்டு அவர்களுடைய ஆயுதங்களை நமக்கு ஏற்றுமதி செய்வதற்கு அதற்காகவான ஒப்பந்தங்களும் அங்கே வந்து தாக்கப்பட்டிருக்கின்றன, செயல்பட்டு கொண்டிருக்கின்றன சொல்லியிருக்காங்க.
பிறந்தநாள் இன்னும் சில ஒப்பந்தங்கள் இப்போ தொடக்கம் தான் இது நடந்திருக்கிறது. இன்னும் 5 நாள் போய் முந்தா நாள் போயிருக்கு, நேற்று போயிருக்கிறாரு, நடந்திருக்கிறது. இன்னும் 4 நாள் இப்போ டோக்கியோ அங்கெல்லாம் போக இருக்கிறார். எனவே இன்னும் பல ஒப்பந்தங்கள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது.
கையெழுத்தாகலாம். இல்லை, முக்கியமாக மேஜர் ஒப்பந்தங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இவையெல்லாம் வந்து இது நல்ல விஷயமாகத்தான் இருக்கிறது.
கண்டிப்பாக
ஏன்னா ஏற்றுமதி அப்படிங்கிற விஷயத்துல நம்ம இந்தியா மிகவும் பின்தங்கி தான் இருக்கணும். சில உணவுப் பொருட்களை தவிர பின்தங்கி தான் இருக்கோன்ற நிலைமை தான் இருக்கு. இந்த நிலைமையில கனிம வளங்களையும் நாம வந்து ஏற்றுமதி செய்கிறோம் அப்படின்னும் போது நம்முடைய அந்நிய செலாவணி பெருகுவதற்கு மிகவும் வாய்ப்பாக இந்த பயணம் இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இந்த பிரதமரோட இந்த பயணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாகத்தான் கருதப்படுகிறது. நீங்க சொன்ன மாதிரி கலாச்சார நகரமாக வாரணாசி அறிவிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் ஒரு வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த விஐபி தொகுதி என்று சொல்லப்படுகின்ற அந்த முதல்வர், பிரதமர் போன்றவர்களுடைய தொகுதிகளை மட்டுமே இந்த மாதிரி இந்த ஸ்டார் வேல்யூ அப்படின்ற மாதிரி நட்சத்திர அந்தஸ்து கொடுக்காம மற்றவற்றையும் இவர்கள் கவனித்தால் அது நலமாக இருக்கும்.
தேர்வு கவனிக்கணும். ஏன்னா இவங்க பிரச்சாரம் பண்ணும்போது தன்னுடைய தொகுதி, தனது ஊர், அதாவது தன் தொகுதிங்கன்னா தனது ஊர், தன் மக்கள்ங்கிற உணர்வு அவர்களுக்கு வந்து விடுகிறது. அப்போது அந்த மக்களுக்கு ஏதாவது அவர் காலத்தில் செய்தால்தான் அடுத்த எலெக்ஷன் தேர்தலில் வந்து அவங்க தைரியமாக நிற்க முடியும்.
அவர்களுடைய கோட்டையாக ஒரு குறிப்பிட்ட தொகுதிகளை மட்டுமே வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இந்த மாதிரி செய்யறாங்க.
வைத்து கொண்டிருக்கு.
மற்ற ஒரு மாநிலங்களையும் நகரங்களையும் அதே மாதிரி இவங்க வந்து அடுத்தடுத்த பயணங்கள்ல அவற்றை வந்து அறிவிக்கிறதுக்கான ஏற்பாடுகளையும் செய்தாங்க. அதுவும் வரவேற்கத்தக்கதா இருக்கும், மக்களிடையே நல்ல வரவேற்பு.
கண்டிப்பாக.
அடுத்த செய்தி பார்த்தீங்கன்னா எழும்பூர் நீதிபதிகள் குடியிருப்பில் துணிகரம். நீதிபதி வீட்டில் 30 சவரன் நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கின்றன. நீதிபதி வீட்டிலேயே வந்து 24 மணி நேரம் பாதுகாப்பு இருக்கக்கூடிய ஒரு இல்லம் அது. இது இந்த நிலையில சிட்டி சிவில் கோர்ட் நீதிபதி வீட்டிலேயே வந்து 30 சவரன் நகைகள் ஊருக்கு போன இந்த 2-3 நாட்கள் கேப்ல வந்து கொள்ளையடிக்கப்பட்டிருக்குது அப்படின்னா, அப்ப மக்கள், சாமானிய மக்களின் பாதுகாப்பு எந்த அளவுன்ற பீதி மக்களிடையே இருக்கின்றதை மறுக்கவே முடியாது இன்றைய சூழ்நிலையில
கண்டிப்பாக. அதாவது சமீப காலமாக அந்த கொள்ளை வழிப்பறி வந்து நிகழ்வு மாதிரி ஆகிவிட்டது.
ஆகிவிட்டது.
ஆக சாதாரண மக்கள் வீடுகளில் தான் கொள்ளை நடந்தது என்றால், இப்போ அதுக்கு பிறகு போலீஸ் அதிகாரிகள் வீடுகளில் கூட போன மாதம் ஒரு வீட்டில் கொள்ளை நடந்தது என்று சொன்னார்கள். இப்போ அது உச்சகட்டமாக தீர்ப்பு வழங்குகிற நீதிபதி வீட்டிலே தங்களுடைய கைவரிசையை காட்டியிருக்கிறார்கள்.
இந்த மாதிரியான கொள்ளை நிகழ்ந்திருக்கிறது.
ஆக நீதிபதி வீட்டுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி அந்த குடியிருப்புக்கு வந்து போலீஸ் பாதுகாப்பு இருக்கும். ஏன்னா நீதிபதிகள் குடியிருப்பு நிச்சயமாக போலீஸ் கண்டிப்பாக இருக்க வேண்டும், இருக்கணும், இருக்கிறது.
எந்நேரமும் உண்டு, 24 மணி நேரமான போலீஸ் பாதுகாப்பு உண்டு அவர்களுக்கு. இல்ல அதுதான் நடைமுறை இருக்கிறது பாதுகாப்பு.
ஆனால் அதையும் மீறி ஒருவன் போய் கதவை உடைத்து
போலீஸ் தூங்கியதா கொள்ளையன் இழுத்து கொண்டானான்னு தெரியல.
இழுத்து கொண்டானான்னு தெரியவில்லை. அதாவது காப்பான் பெரியவனா கள்ளன் பெரியவனா
இதுல இன்னொரு விஷயம் பார்க்கணும் நாம. அடுத்தடுத்தும் வந்து நீதிபதிகள் குடியிருப்பு தான் தொடர்ந்து இருக்கிறது. இப்போ வந்து ஒரு நீதிபதி வந்து ஒரு சாமானியவர்கள் இருக்கும் குடியிருப்புல அவர் இல்லை, அடுத்தடுத்து நீதிபதிகள் வீடுகள் இருக்கும் நிலையில எப்படி இந்த மாதிரி கதவை உடைத்து நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கின்றன அப்படின்னா என்ன செய்யறாங்க இவங்க அப்படின்ற கேள்வி எழாம இல்லை.
இருக்கிறது தெரியல. இதில் அதுக்குடைய யார் கொள்ளையடித்திருப்பார்கள் என்று அவங்க இப்போ அவங்களோட ஆராய்ச்சி போலீஸார் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நீதிமன்ற விடுமுறை நாட்களில் வந்து குற்றவாளிகளை வந்து நீதிபதிகள் வீட்டுக்கு கொண்டு சென்று அந்த வாரண்டு பெறுகிறார்கள்.
நீதிமன்ற வீட்டிலேயே ஆஜர்படுத்துவார்கள்,
இது போன்று அவர் வீட்டுக்கு சென்ற கொள்ளையன் தான் ஒருவன் பிளான் திட்டமிட்டிருக்க வேண்டும். அதற்கான வழிமுறைகள் அவனுக்கு தெரியும் இல்லையா? வீட்டுக்குள்ளே போயிருக்கிறான், அங்கே என்னென்ன இருக்கிறது ஓரளவு தெரிஞ்சிருக்கும். அதனால் அது போன்ற குற்றவாளிகள், அதாவது வீட்டுக்கு சென்ற குற்றவாளிகள் ஒருவன் இந்த கொள்ளையை நடத்திருக்கலாம் என்று போலீஸார் கூறுகிறார்கள். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி இத்தனை போலீஸுக்காவலையும் மீறி ஒருவன் உள்ளே சென்று அதுவும் கதவை உடைத்து பக்கத்து பக்கத்து வீடுகளில் நீதிபதிகள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் இருக்கிறது.
அங்கேயும் போலீஸ் பாதுகாப்பு இருக்கும்.
அதையும் மீறி நடந்திருக்காங்கன்னா ஒரு ஒரு திறமசாலியான கொள்ளையனாக தான் இருக்க வேண்டும்.
எங்கே போய் கொண்டிருக்கிறது சட்டம் ஒழுங்குன்னு தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அப்புறம் சாமானிய மக்கள் எப்படி பயம் இல்லாம ஊருக்கு போக முடியும்? ஊருக்கு போறதுன்றதே இன்னைக்கு பூட்டு என்னதான் போட்டாலும் பெரிய விஷயமா தான், அது வந்து பயந்துகிட்டே தான் திரும்ப வேண்டியதா இருக்கு.
போலீஸுக்காவலே மீறி கொள்ளை நடக்கிறது என்றால் சாமானிய மக்கள் என்ன வீட்டை பூட்டி போட்டு வெளியே செல்கிறார்கள், அதை நோட்டம் விடுகிறவன் கொள்ளையடிக்கிறான். ஆக நமது அதாவது இந்த கொள்ளை வழிப்பறி வந்து இப்போ அதிக அளவில் நடக்கிறது என்பது ஒரு ஒட்டுமொத்த எல்லாருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கருத்தாக உள்ளது.
பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலை தான் இன்றைக்கு நீடிக்கிறது.
இதை தடுக்கிறதற்கு அரசு அல்லது காவல்துறை ஒரு தீவிரமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கையாக உள்ளது.
நிச்சயமாக. அடுத்த செய்தி பார்த்தீங்கன்னா, தமிழக உள்ளாட்சி இடைத்தேர்தலில் பாரதிய ஜனதா போட்டியிடும். அதாவது திமுக புறக்கணித்திருக்கிறது, பாமகவும் அதை தொடர்ந்து நாங்களும் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பல்வேறு காரணங்கள் அவங்க சொன்னாலும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பின்னாடி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உள்ளாட்சி இடைத்தேர்தல் பாரதிய ஜனதா நிச்சயமாக போட்டியிடும் அப்படின்னு அதன் தலைவர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்களாம் வராத அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கட்சியை பலப்படுத்துவதற்கும் காலூன்றுவதற்கும் இந்த வாய்ப்பு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். அவங்களுடைய பல்ஸ் என்ன தமிழ்நாட்டிலன்றதை மறுபடியும் ஒரு தடவை பார்த்துக்கிறதுக்காகவும் இது பயன்படும் அப்படின்னு இந்த அம்மா வந்து நாங்கள் போட்டியிடுவோம்னு இருக்காங்க.
இல்லை, இதில் இன்னொரு கருத்து, அதாவது சில தேர்தல் வந்து பின்வாங்கும் போது இவங்களுடைய பிரச்சாரம் அங்கே போகாமல் இருக்கிறது. இப்போது தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்கிறார் என்றால், பாரதிய ஜனதா கட்சியை எல்லா இடங்களும் கொண்டு செல்வேன், அதுக்காக உழைப்பேன் என்று. இதில் வெற்றி தோல்வி என்பது வேறு, நிச்சயமாக வெற்றி பெற போறதில்லை என்று அவங்களுக்கும் தெரியும். ஆனாலும் அந்த பகுதியில் பாரதிய ஜனதாவுக்கான பிரச்சாரத்தை அதிகப்படுத்தினால் மக்கள்கிட்ட இன்னும் அது போய் சேரும்.
நிச்சயமாக
பாரதிய ஜனதாவுக்கு அது ஒரு செலவுகளானாலும் சரி, அதில் உழைப்பு அதிகமானாலும் சரி, அவர்களுடைய கொள்கை வந்து பாரதிய ஜனதாவை எல்லா இடங்களுக்கும் கொண்டு செல்ல வேண்டும்.
இப்போ தாமரை வீட்டுக்கு வீடு தாமரை என்று கூட ஒரு பிரச்சாரத்தை தேர்தலுக்கு முன்னால் இவர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர் நடத்தினார்கள். அதற்கு காரணம் அந்த தாமரை சின்னமும் பாரதிய ஜனதா என்ற கட்சியும் என்ற பெயரும் கிராமங்களுக்கு மக்களிடம் போய் சென்றடைய வேண்டும் என்று அந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். அதில் ஓரளவு பயன்பாடு கிடைத்திருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். அதுபோன்று இந்த தேர்தலில் பின்வாங்காமல் அந்த பகுதிகளில் பிரச்சாரம் பண்ணும்போது பாரதிய ஜனதா மத்தியில் ஆளுகிறது, அதனுடைய மாநில கட்சி என்ற உணர்வு மக்களிடம் எதிர்பார்க்கலாம். இப்போ மோடியுடைய சாதனைகளும் அவர்களுக்கு சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இதுதான ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு.
நிச்சயமாக
தனியாக ஒரு கூட்டம் போட்டு சொல்வதை விட தேர்தல் பிரச்சாரமாகவும் இருக்க வேண்டும். அதே போல் மத்திய அரசின் சாதனைகளை, இருக்கிற சாதனைகளை சொல்கிறதுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு. எனவே அதை நாங்கள் இதை பயன்படுத்தி கொள்ளப் போகிறோம் என்று தமிழிசை சொல்லியிருக்கிறார்கள். வரவேற்கத்தக்க சமாச்சாரம்.
இதற்கு ஏற்றாற் போல தான் இந்த தேர்தல் இந்த மாநில கட்சிகள் வந்து புறக்கணிக்கிறதுக்கு மாதிரி தகுந்தாற் போல தான் முதலமைச்சரும் பொதுச் செயலாளராக பதவியேற்ற அன்னைக்கு மறுபடியும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, எதிர்கட்சிகள் எங்கே போயின என்றே தெரியவில்லைன்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அட்லீஸ்ட் அதை எதிர்த்து பிஜேபியாவது களமிறங்கினா அது வந்து சந்தோஷம்.
பிஜேபி களம் இறங்குற போது இப்போ இவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ஞானதேசிகனும் நாங்கள் களம் இறங்கப் போகிறோம் என்று சொல்லியிருக்கிறார். நீங்கள் சொன்ன மாதிரி எதிர்கட்சிகள் எங்கே மறைந்தன என்று முதலமைச்சர் அவர்கள் சொன்னதற்கு இவர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் தா பாண்டியன் பதில் சொல்லியிருக்கார்.
தெரியவில்லை, இருக்கிறதானே தெரியலன்னு இருக்காங்க.
எதிர்கட்சிகள் மறைந்து போயிருக்கலாம், ஆனால் மக்கள் மறையவில்லை. மக்கள் தீர்ப்பு சொல்ல வேண்டியது மக்கள் தான்.
இருக்கிறார்.
அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள், தீர்ப்பு சொல்ல வேண்டிய காலத்தில் சொல்லுவார்கள் என்று அவருக்கு அதுக்கு ஒரு பதிலாக சொல்லியிருக்கிறார்.
இல்லை, எதிர்கட்சிகள் நிச்சயமாக போட்டியிட வேண்டும். அப்போதுதான் வந்து மக்கள் பிரச்சனைகள் என்ன, அவர்கள் இந்த மாதிரி ஒதுங்கிக்கினாங்க அப்படின்னாக்கா அவங்களோட பிரச்சனை என்ன, மக்கள் பிரச்சனை, அவர்களுடைய கொள்கைகள் என்னன்றது மக்களுடைய எடுத்துன்னு போய் சேர்க்க முடியாது.
கண்டிப்பாக
வெறும் வெற்றி தோல்விதான் அப்படின்றத மட்டும் இலக்காக கொண்டு செயல்படக்கூடாது. அப்படி செயல்படும் போது மக்கள் வந்து இவர்கள் சுயநலவாதிகள்ன்ற முடிவுக்கு தானா வந்துருவாங்க. அதாவது வெற்றி பெறும்போது பதவிகளில் இருப்பது, தோத்துட்டா வந்து சொந்த பிசினஸ் அந்த மாதிரி விஷயங்களை பார்த்துன்னு போறது அப்படின்னு இல்லாம தொடர்ந்து இவர்கள் கட்சி பணி ஆற்றினாதான் இவர்களுடைய நிலைப்பாடு என்னன்றதும் தெரியும்.
அதாவது
மக்கள் பிரச்சனைகள் குறித்து இவர்கள் பேசணும். அவங்க வந்து களத்துல போய் வேலை செய்தாதானே வந்து மக்களுக்கும் அவர்களை தெரியும். இவர்கள் ஒதுங்கிக் கொள்வது அப்படிங்கிறது வரவேற்கத்தக்க ஒரு நாகரிகமா இருக்க முடியாது.
இப்போ திமுக தலைவர் வந்து எங்களுக்கு காலம் சரியில்லை, அதாவது காலம் அதிக அவகாசம் அளிக்கப்படவில்லை என்று சொல்கிறார். இதை கூட இதையே ஒரு பெரிய தவறாக நினைத்து கொள்ளாமல் இந்த குறிப்பு அவர் கொடுத்த காலத்தில் கூட களம் இறங்க தயாராக இருக்க வேண்டும். அதான ஒரு கட்சியுடைய ஒரு இது
நிச்சயமாக ஆமா, அது எதிர்கட்சியோட மற்ற கட்சிகளுடைய அழகு அதுதான் வந்து
அதான். அதாவது அந்த காலத்தில் கூட எங்களால் களம் இறங்க முடியும் என்று அவர் நிரூபிக்க வேண்டும்.
முடியும் என்று நிரூபிக்க வேண்டும்.
ஏனோ அவர் பின்வாங்கி விட்டார். காரணம் வந்து இது தமிழ்நாடு தேர்தல் கமிஷன், சரி ஆளுங்கட்சி, இனிமேல் நமது போய் போட்டியிட்டு கால விரையும் பண விரயத்தை செலவு செய்தாலும் தோல்வி நிச்சயங்கிறது தெரியும். ஆனால் தோல்வி நிச்சயம் என்றாலும் மக்களிடம் தங்களுடைய கருத்துக்களை சொல்வதற்கான ஒரு வாய்ப்பு, அதை திமுக தலைவர் கலைஞர் அவர்கள் பயன்படுத்தி கொண்டு இருக்கலாம்.
இல்ல, மக்களுக்கும் ஒரு வாய்ப்பு தரணும். இவங்க அதிருப்தி கொண்ட மக்களும் இருப்பாங்க. இந்த உள்ளாட்சி தேர்தல்ன்ற போது மிகவும் உள்தங்கிய பகுதிகளில் வந்து இது நடைபெறக்கூடியது.
ஆமாம்,
அதாவது வார்டுன்னு சொல்லப்படுற ஒரு சின்ன 2-3 தெருக்களை கூட சேர்ந்து நடைபெறக்கூடிய ஒரு தேர்தல்னும் போது இவர்கள் நிச்சயமாக அதில் களமிறங்கினாதான் அந்தந்த பகுதிகளுக்கு யார் நன்மை செய்யக்கூடியவர்களோ பொதுச்சேவை செய்பவர்களோ கட்சி வாரியாக மக்கள் தேர்ந்தெடுப்பார்கள். இவர்களா ஒரு முடிவுக்கு வந்து ஒரு பொறுப்பான எதிர்கட்சியாக அவர்கள் செயல்படாம போறதுதான் இந்த மாதிரியான விஷயங்கள் காட்டுது.
அது ஒரு இதுதான். இப்போ பாமக தலைவர் ராமதாஸ் அவர்களை பார்த்தீங்கன்னா யாருக்கும் 2016 வந்து நாங்கள் தான் சிஎம் ஆட்சி அமைக்க போகிறோம், திமுகவும் அதிமுகவும் இடம் பெறாது, அதாவது கூட்டணியிலையும் இடம் பெறாது, மக்களை புறக்கணிப்பார்கள்
ஆட்சி அமைப்பும் முதல்வராகவும் சொன்னாரு. இவர் இந்த கோஷத்தை கடந்த 2-3 தேர்தல்களாக சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார்.
சொல்லிக்கொண்டு இருக்கிறார். இப்போது அதிகமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். அன்புமணி ராமதாஸ் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று சொல்கிற அளவுக்கு வந்து ஆயிடுச்சு. ஆனால் அப்படி ஒரு நிலைப்பாடை எடுத்த பிறகு நாங்கள் இந்த தேர்தலை புறக்கணிப்போம் என்பது அப்போ மக்களிடம் அவர் விலகி செல்கிறார்கள் தான் என்று அர்த்தம்.
இல்ல, அவர் இன்னொன்னு சொல்லியிருக்காரு. அதாவது இந்த மருத்துவமனைகள்ல வந்து தரமான சிகிச்சைகள் மருந்துகள் வழங்கப்படுவதில்லை, அது போல மது ஒழிப்பை அமல்படுத்தாத இந்த அரசு போன்ற காரணங்களால இதை எதிர்த்து நாங்கள் வந்து இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவ்வளவு பேசுற இவருடைய மகனே வந்து இவருக்கு ஏன் சென்ட்ரல் மினிஸ்டரா பதவி கிடைக்கல அப்படின்னா மருத்துவக் கல்லூரி ஒதுக்கீட்டுல இவரும் இன்னைக்கும் கோர்ட்டுக்கு போயிட்டு வந்துட்டு தானே இருக்காரு.
கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்கார், கேஸ் நடந்து கொண்டு இருக்கிறது. இது மது ஒழிக்க வேண்டும், அதாவது அங்கே வந்து சர்வாதிகார ஆட்சி நடக்கிறது என்று சொல்லுகிறார். சில உண்மைதான், மது ஆறாக ஓடுகிறது, சர்வாதிகார ஆட்சி என்கிறது ஆளுங்கட்சி நடத்துகிற ஆட்சி. சரி, அதற்கு எதிரான பிரச்சாரத்தை மேற்கொள்வதற்கு இதான வாய்ப்பு மக்களிடம் கொண்டு சொல்வதற்கு, அதாவது சாதாரண ஒரு மீட்டிங் போட்டு சொல்வதற்கும் இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு மது ஒழிப்பு பிரச்சாரம் செய்வதற்கோ அல்லது சர்வாதிகார ஆட்சியை கண்டிப்பதற்கோ இது ஒரு வாய்ப்பு. அவரும் பின்தங்கி இருக்கிறார்கள். எனவே அவர் ஜெயலலிதா அவர்களை இதில் முழுமையாக வெற்றி பெற, ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா இதில் முழு ஆதரவு தனக்கு இருக்கிறது என்பதை நிரூபிக்கிறதுக்காக அவர் அத்தனை அமைச்சர்களையும் அத்தனை எம்எல்ஏக்களையும் பயன்படுத்த போகிறார். மாவட்ட செயலர் எல்லாருமே அந்தந்த தொகுதியெல்லாம் உட்கார போகிறாங்க. ஏறக்குறைய வார்டுக்கு ஒரு அமைச்சர் எம்எல்ஏ.
இல்ல, அனைத்து கட்சியுமே வந்து அவங்கவுங்களுடைய தரப்பு ஃபோர்ஸஸை இறக்குறது சகஜம்தான்.
ஆமாம்,
இந்த நிலைமையில எதிர்கட்சிகள் அவர்கள் பணி என்னமோ அதை செய்யணும். நமக்கு ஆட்சிக்கு வர சமயத்துல சட்டசபை தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் போன்றவற்றோடு நிறுத்திக்காம உள்ளாட்சி அமைப்புகள்ன்றது ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கோ ஒரு மாநிலத்தின் வளர்ச்சிக்கோ மிக மிக முக்கியமான ஒன்று.
சமாளிக்கணும். உள்ளாட்சி தான் அவங்களுக்கு ஆணிவேர்.
ஆமா,
உள்ளாட்சி, பேரூராட்சி, நகராட்சி அப்படி வந்து கொண்டு இருக்கிறது.
நகராட்சி போன்றவை
ஏன்னா இது நீங்கள் சொன்ன மாதிரி எதிர்கட்சிகள் ஒதுங்குவது வந்து ஜனநாயகத்துக்கு நல்லதல்ல.
எதிரான மரபு தான் அது.
அது வந்து அவங்களுடைய தங்களுடைய கடமை செய்ய வேண்டும். மக்கள் ஆளுங்கட்சிக்கு எதிராக பிரச்சாரம் செய்யட்டுமே, அது எப்படின்னா ஆளுங்கட்சிக்கு எதிராக பிரச்சாரம் செய்து கொண்டு இருக்கிறார்கள், மீட்டிங் போட்டு அதை வந்து ஒரு தேர்தல் பிரச்சாரமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒருவேளை மக்கள் ஒரு மனமாற்றம் அடைந்து ஓட்டு வெற்றி கூட வாய்ப்பு கிடைக்கிற வாய்ப்பு இருக்கிறது,
அதுதான் சொல்ல வருகிறேன் நானும். போடுவார்கள் அந்தந்த தொகுதியிலும் அவர்களுடைய தெருவிலும் வந்து யார் வந்து சிறப்பாக சிறப்பாக செயல்படக்கூடியவர்களோ அவர்களை நிச்சயமாக மக்கள் தேர்ந்தெடுப்பார்கள்.
தேர்ந்தெடுப்பார்கள்.
அவர்களுக்கு பயனுள்ளதாக இருப்பவர்கள்.
அந்த வாய்ப்பை அவர்கள் நழுவ விடுகிறார்களா அல்லது என்னன்னு தெரியவில்லை. ஏன்னா இப்போது ஒதுங்கிறது காரணம் மக்கள் வந்து தோல்வி பயத்தினால் ஒதுங்கி விட்டார் என்ற ஒரு பெயரை வந்து குற்றச்சாட்டு மக்கள்கிட்ட வந்துவிடும்.
குற்றச்சாட்டும் எழும் நிச்சயமாக
அதிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் அவர்கள் வந்து தேர்தலில் போட்டியிட வேண்டும். ஏனோ தெரியவில்லை, எதிர்மாறான முடிவுகளை எடுத்திருக்கிறார்கள். பார்க்கலாம் எப்படி
பெட்ரோல் விலை லிட்டருக்கு 1.92 காசுகள் குறைந்திருக்கிறது. டீசல் விலை 50 காசுகள் உயர்ந்திருக்கின்றாங்க. இதுக்கும் வந்து முதலமைச்சர் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க உடனடியாக டீசல் விலை உயர்வுக்கு. பெட்ரோல் விலை குறைப்புன்றது இது ஒரு கண் துடைப்பாகத்தான் தெரிகிறது. இந்த மாதிரி கொஞ்சம் சென்ற ஆட்சியிலும் அந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணியிலும் இதை தான் செய்தாங்க. ஒரு ரூபாய் எலெக்ஷன் கிட்ட 1.70 1.50 அது மாதிரி குறைச்சி மறுபடியும் மொத்தமாக 1.5 ரூபாய் 2 ரூபான்னு ஏற்றுற ஒரு நிலைமை தான் இருந்தது.
இருக்கிறது.
அதே ஒரு வித்தையைத்தான் இப்போது மோடி அரசும் தொடர்கிறதா அப்படின்னு.
அதாவது இப்போ சர்வதேச கச்சா எண்ணெய் விலை, சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் விலை இது டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு இதை வச்சு தான் வந்து அந்த எண்ணெய் நிறுவனங்கள் வந்து விலையை கூட்டுது.
மதிப்பு.
இதனால் வந்து ஏற்றம், நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு தடவை 4 ரூபா ஏற்றுறாங்க, ஒரு தடவை 2 ரூபா குறைக்கிறாங்க, 2 தடவை ஏற்றுறாங்க அப்படின்னு. ஆனால் இந்த டீசல் விலை மட்டும் குறையவே மாட்டேங்குது. இப்போ அவங்க ஏற்கனவே வந்து வருஷத்துக்கு மாதத்துக்கு 50 பைசாங்கிற ஒரு நிர்ணயத்தை அவங்க காங்கிரஸ் செய்தது. ஏற்கனவே அந்த அதே நிலை தான் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. ஏன் டீசல் விலையும் இதே மாதிரி பெட்ரோல் விலைக்கு மாதிரி கொஞ்சம் குறைத்தா நல்லது. ஏன்னா நிறைய வண்டிகள் வந்து மோட்டார் வாகனங்கள் வந்து டீசலில் ஓடிக்கொண்டு இருக்கிறது. அதனால் இந்த டீசல் விலை குறையாதனால வந்து அந்த அவங்களுடைய வாடகையை கூட்டுகிறார்கள். அது மக்களை இப்போ காய்கறி ஏற்றி வருகிற லாரி வந்து வாடகை கூட்டும்போது காய்கறி விலை உயர்கிறது.
நிச்சயமாக.
எனவே அது முதலமைச்சர் அவர்கள் டீசல் விலையை குறைக்க வேண்டும். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி வச்சிருந்த முறையை மாற்ற வேண்டும். அதை எண்ணெய் நிறுவனங்கள் தான் நிர்ணயிக்கும் என்ற முறையை மாற்ற வேண்டும் என்று ஒரு மென்மையாக ஒரு வேண்டுகோளை விடுத்திருக்கிறார். அதை மத்திய அரசு ஏற்று செயல்பட்டால் மக்களுக்கு நல்லது.
இல்லை, இது ஒரு கண் துடைப்பாக தான் வந்து இன்னைக்கு வரைக்கும் பெட்ரோல் விலையை வந்து மக்கள் என்னதான் குறைந்த இந்த சிறிய அளவான குறைப்பு வந்து விலை குறைப்பை அவர்கள் ஒரு கண் துடைப்பு நாடகமாகத்தான் பார்க்கிறார்கள்.
இது வந்து ஒரு சைக்காலஜிக்கலாக பார்த்தீங்கன்னா ஒருக்கா ஏறுது, ஒருக்கா இறங்குது
ஏன்னா மக்கள் ஆமா அதான் கிட்டத்தட்ட அதே அந்த ரேஷியோல தான் அவங்க ஏத்துறாங்க. 1.5 ரூபாய் ஏத்துறது, 1 ரூபாய் குறைக்கிறது, அந்த மாதிரி தான்.
அப்படின்னு.
இது வந்து மக்களுக்கு மகிழ்ச்சி தரும் ஒரு விலை குறைப்பாக இது கடந்த சில ஆண்டுகளாகவே இருந்ததே இல்லை.
இல்லை, இது மகிழ்ச்சி தரல, மக்களை பக்குவப்படுத்துறது. அதாவது இப்போ தங்க விலை ஏறுது குறையுது, யாராவது கவலைப்படுறாங்களா? குறையிற அன்னைக்கும் வாங்குறாங்க, ஏறுற அன்னைக்கு கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறாங்க. அதே போன்று மக்களை பக்குவப்படுத்துறதுக்காக சரி பெட்ரோல் விலை என்றால் இப்படி தான் இருக்கும், ஏறும் இறங்கும் என்ற நிலைப்பாட்டை மக்களை அவங்களாவே ஏற்றுக்கொண்டு அதுக்கு தக்க தங்களை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்னும் பிறகாக இந்த மாற்றத்தை கொண்டு வந்து கொண்டு இருக்கிறார்கள். ஏறக்குறைய
இல்ல, தங்கம் விலை ஏற்றம் இறக்கம்ன்றது அது ஒரு சிறந்த முதலீடாக தான் மக்கள் பார்க்குறாங்க. தங்கம் ஏற நம்ம கிட்ட வரும்போது அது திரும்பி நாம வித்தாலும் வந்து வச்சிருந்தாலும் அதற்கான மதிப்பு உண்டு அப்படின்னா அந்த பெட்ரோல் விலையை மக்கள் வந்து சாமானிய மக்களும் இதை வந்து பயன்படுத்துறாங்க. அப்படி இருக்கும்போது இது ஒரு மக்களுக்கு மகிழ்ச்சி தரும் மானியம் கொடுத்து இவர்கள் நினைத்தால் பெட்ரோல் விலையும் வந்து ஓரளவு கட்டுக்குள் கொண்டு வைத்திருக்க முடியும் அரசு, மத்திய அரசு நினைத்தால். ஆனால் அவர்கள் அதை செய்ய விழையவில்லை. இன்றைய அரசும் இதே போக்கைத்தான் கடைபிடிக்கிறங்கிறது மக்களுக்கு வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமாகத்தான் இருக்கிறது. அடுத்த செய்தி பார்த்தீங்கன்னா, கிரிமினல் வழக்குகளில் சிக்கிய மந்திரிகள் பத்தி இந்த தொண்டு நிறுவனங்கள், அதாவது அவ்வப்போது இந்த பிரச்சனை வரும், கிரிமினல் வழக்குகளில் இருப்பவர்கள் இந்த சென்ற சில நாட்களில் உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியது. இது வந்து பிரதமரும் மாநில முதல்வர்களும் தான் வந்து இதை அவங்கவுங்க கட்டுக்குள் கொண்டு வச்சிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது கிரிமினல் வழக்குகள் இடம்பெற்றவர்கள் அமைச்சர் பதவி போன்ற முக்கியமான பதவிகளை தரக்கூடாதுன்னு. ஆனா இந்த விஷயத்துல தெலுங்கானா வந்து மிக முக்கியமான பகுதி, பங்கு வகிக்கிறது. அதில் வந்து கிரிமினல் வழக்குகளில் சிக்கிய அந்த எம்பி, எம்எல்ஏ, மந்திரிகள் வந்து கிட்டத்தட்ட 90% பேர் அங்கே இருக்கிறார்கள், 90 பேர் இருக்கிறாங்க. அடுத்து ஒடிசா, கர்நாடகா போன்ற மாநிலங்களும் இருக்கிறது.
இருக்கிறாங்க.
கேரளாவும் வந்து அந்த பட்டியலில் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம மத்திய மந்திரிகளான உமா பாரதி, ஹர்ஷ்வர்தன், ராம்விலாஸ் பஸ்வான், நிதின் கட்கரி போன்றவர்கள் மீதும் கிரிமினல் வழக்குகளே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு அவர்களுடைய பிரமாண பத்திரத்துல தேர்தலின் போது அவர்களே ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியும் பதிவாகி இருக்கிறது.
ஆமாம், ஓகே. இதான் இப்போ மத்திய மந்திரி சபையில் இருக்கிறவங்க 45 பேரில் வந்து 13 பேர் கிரிமினல். இப்போ உச்ச நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்தது. அதாவது கிரிமினல் குற்றவாளிகள் பின்னணி உள்ளவர்கள் பதவியில் இருப்பது நல்லதல்ல. எனவே இதற்கான முடிவை பிரதம மந்திரி அவர்களும் மாநில முதலமைச்சர்களும் எடுக்க வேண்டும் என்று தான் அவர் அறிவுரை மாதிரி அறிவுறுத்தியிருக்கிறார்கள்.
சொல்லியிருக்காங்க, அறிவுறுத்தினார்கள்.
இப்போது இந்த நிலையில் இந்த தேசிய தேர்தல் கண்காணிப்பு குழு ஒரு இந்த ஆய்வை நடத்தியிருக்கிறார். ஏறக்குறைய 13 மாநிலம், நீங்கள் சொன்ன மாதிரி ஆந்திரா, மத்திய பிரதேசம், கர்நாடகம் இது போன்ற ஒரு 13 மாநிலங்களில் உள்ள தேர்தல் பிரமாண வாக்குறுதி அந்த பத்திரங்களை வாங்கி பார்க்கும்போது ஏறக்குறைய 194 பேரில் ஆய்வு பண்ணதில் வந்து ஏறக்குறைய 24 44 பேர் கிரிமினல் குற்றவாளிகள், அதாவது கிரிமினல் குற்ற பின்னணி உள்ளவர்கள் நம்மளை ஆண்டு கொண்டு இருக்கிறார்கள்.
வழக்குகள் குற்றவாளிகளாக இருக்கு.
நமக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டிய
மக்கள் பிரதிநிதிகளே வந்து இந்த மாதிரி இருக்கிறது வருந்தத்தக்க விஷயம்.
பிரதிநிதிகளே ஒரு குற்ற பின்னணியோடு உட்கார்ந்திருக்கும் போது அவரை தொடர்ந்து அவரை பின்பற்றுகிறவர்கள் எப்படி இருப்பார்கள்? எனவே இதற்கான நடவடிக்கைகளை சொன்ன மாதிரி இப்போ நீதிமன்றம் நாங்கள் தலையிட முடியாதுன்னு சொல்லிவிட்டது. அந்தந்த மாநில முதல்வர்களும் பிரதமர் அவர்களும் இதில் தீவிர கவனம் செலுத்தி இது சுத்தமான ஆட்சி, அதாவது கரைபடியாத கரத்தினர் தான் அமைச்சர்களாக இருக்கிறார்கள் என்ற உறுதிப்பாட்டை மக்களுக்கு அளித்தால் மக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள்.
நிச்சயமாக இதுல வந்து நம்ம மகிழ்ச்சி அடைய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, சத்தீஸ்கர், மிசோரம், மேகாலயா, நாகாலாந்து போன்ற மாநிலங்களில் ஒருத்தர் கூட வந்து கிரிமினல் வழக்குகள், அதாவது கிரிமினல் பின்னணி உள்ளவர்களாக இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம தமிழகத்திலையும் அந்த மாதிரியான ஒரு கிரிமினல் பின்னணி உள்ளவர்கள், கிரிமினல் வழக்குகள் உள்ளவர்கள் இல்லைன்றது ஒரு ஆறுதலான விஷயம்
அதாவது தமிழ்நாட்டை அவங்களை ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளவில்லை, ஆனால் நம்ம உறுதியாக சொல்லலாம் தமிழக அமைச்சர்களை வந்து குற்ற பின்னணி இல்லாதவர்கள்.
சொல்லலாம். நிச்சயமாக
ஏன்னா குற்ற பின்னணி உள்ளவர்களே அந்த முதலமைச்சர் அவர்கள் பதவி இறக்கம் செய்கிற, பதவி விட்டு நீக்குகிறார்கள் அல்லது சஸ்பெண்ட் கட்சியிலேருந்தே கூட விலக்கி வைக்கிறார்கள். இது போன்ற நடவடிக்கையால் வந்து தமிழகத்தில் உள்ள அமைச்சர்கள் குற்ற பின்னணி இல்லாதவர்கள் தான் என்பதை நாம் உறுதிபட சொல்லலாம்.
நிச்சயமாக அந்த வகையிலேயாவது நமக்கு வந்து பெருமை சேர்ந்திருக்கிறது.
கண்டிப்பாக.
அடுத்த செய்தி பார்த்தீங்கன்னா, பாஜக உறவை தொடருமா மதிமுக அப்படின்னு அவருடைய மாநாட்டில் வைகோ அறிவித்திருக்கிறார். அவருடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத பத்தி.
ஆமாம், ஏன்னா பாவம் மதிமுக பொதுச்செயலாளருடைய அந்த நேரத்தில் என்ன நிலையில் எடுத்தார் என்று தெரியவில்லை. ஒருவேளை மோடி மீது உள்ள அபிமானத்தின் காரணமாக எடுத்தாரான்னு தெரியல. இன்னும் திராவிட கட்சிகளுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் நிறைய கொள்கை வேறுபாடுகள் உண்டு. ஒரு காலத்தில் திமுகவும் பாரதிய ஜனதாவோட கூட்டணி சேர்ந்தது, மாதிரி விலகியது. அது ஒரு இருக்க இருந்த அது ஒரு ஒரு தன்னிச்சையான போக்கில் அவர்கள் செய்தார்கள், பின்னால் விலகினார்கள். ஆனால் வைகோ அதுக்கு பிறகு போய் சேர்ந்தார். சேர்ந்து கொண்டு தேர்தலில் தோல்விவிட்டாருங்கிறது வேறு விஷயம். ஒருவேளை அவர் தேர்தல் வெற்றி பெற்றால் தனக்கு மந்திரி சபை மந்திரி அவையில் இடம் கிடைக்கும் என்று எதிர்பார்த்திருக்கலாம். அந்த வாய்ப்பு அவருக்கு இல்லாமல் போய்விட்டது. இருந்தாலும் கொள்கை ரீதியாக மாறுபட்டு நிற்கிற கட்சி, அதாவது திராவிட கட்சிகளுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் கொள்கை வேறுபாடுகள் உண்டு. ஆனால் ஏனோ ஒரு நெருக்கடியில் போய் சேர்ந்தார், இப்போது உணர்ந்து கொண்டு இருக்கிறார். அறிக்கைகளை பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடக்க காலத்திலிருந்து மத்திய அரசு வந்து செயல்பாடுகள் வந்து தமிழக மீனவர்களுக்கு எதிராக இல்லாட்டாலும் ஒரு எந்த பிரச்சனையும் தீர்க்காத நிலையில் இருக்கிறது. இந்த சமஸ்கிருத வாரம் கொண்டாடுறது, இந்தி மொழி திணிப்பு, இதெல்லாம் திராவிட கட்சிகளுக்கு, அதாவது தமிழக மக்களுக்கு எதிரான கொள்கை. அதை கண்டித்து அறிக்கை வெளியிட்டு கொண்டு இருக்கிறார். அவர் தொடர்ந்து இருப்பாரா இருக்க மாட்டாராங்கிற கேள்வி
இல்லை, இவர் அவருடைய தொகுதியில வந்து அவர் எம்பி, அதாவது பாராளுமன்ற தேர்தலில் சென்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருந்தாலாவது அவருக்கு அங்கே என்ன முக்கியத்துவம் வழங்கப்படுகிறது இந்த பிஜேபி கவர்மெண்ட்ல, இவர் அதை தொடர்ந்து நம்முடைய தமிழகத்துக்காக என்னென்ன பிரச்சனைகளை இவர் பேசியிருப்பார் அப்படிங்கிறத பொறுத்தாவது இவருக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கும். அந்த வகையிலேயாவது இவருடைய நிலைப்பாடு கொஞ்சம் உறவை தொடரும் வகையில் இருந்திருக்கும்.
இருந்திருக்கும் கண்டிப்பாக.
அதுவும் இல்லைன்னும் போது இவருக்கு அவர்களுடன் இணைவதற்கான எந்த வாய்ப்புமே இல்லை.
ஏன்னா அவர் ஒரு சிறந்த பார்லிமெண்டேரியன் வந்து உலகறிந்த உண்மை, தமிழக மக்கள் அறிந்த உண்மை.
நிச்சயமா
மணிக்கணக்காக ஆங்கிலத்திலும் பேசுவார், தமிழிலும் பேசுவார், சக்தி உள்ளவர், மக்கள் பிரச்சனைகளை பேசும் சக்தி உள்ளவர்.
மக்கள் பிரச்சனைகளையும் பேசியிருக்கிறார் சென்ற காலங்களில்.
இருக்கிற மாநிலங்களில் எம்பியாக இருக்கும்போதெல்லாம் பேசியிருக்கிறார் திமுக இருந்து. எனவே இவர் போன்றவர்கள் தான் மக்களவைக்கோ மாநிலங்களவைக்கோ போக வேண்டும் என்று போக வேண்டும். ஆனால் அங்கே போகிறவர்கள் பேச தெரியாதவர்களும் கொட்டாய் விடுகிறவர்களும் தான் போய் அதிகமாக உட்கார்ந்துருக்கிறார்கள். நீங்கள் மாநிலங்களவை மக்களவை நடக்கும்போதும் சரி, நீங்கள் மாநிலங்களையும் பார்க்கும்போதும் பார்த்தீங்கன்னா காவிகள் தாடிகள் அது வந்து அதாவது ஒரு வேகமான செயல்பாடு இல்லாத மக்கள் தான் உட்கார்ந்த மாதிரி நமக்கு தெரிகிறது. ஆனால் நமக்கு தெரிந்து வைகோ போன்றவர்கள்லாம் மக்களவைக்கோ அல்லது மாநிலங்களவை சென்றால் ஒரு மாநிலத்துக்கு நல்லா இருக்கும். அதாவது மாநிலத்துக்கு குறைகளை எடுத்து சொல்வதற்கோ திட்டங்களை கேட்டு பெறுவதற்கோ வாய்ப்பு இருக்கும். ஆனால் ஏனோ தெரியல அவர் அந்த வாய்ப்பு கிடைக்காமல் போய்விட்டது. அந்த விரக்தியில் தான் இருக்கிறார். ஆனால் தொடர்ந்து ஏன்னா பாரதிய ஜனதா நடவடிக்கைகள் வந்து மாநில நம்ம தமிழகத்துக்கு ஆதரவாக, அந்த ஈழ பிரச்சனைனாலும் சரி எந்த பிரச்சனைனாலும் ஆதரவாக இல்லை.
இல்ல, தேர்தல் நேரத்தில் அவங்க வந்து இவர்கள் எல்லாம் அரவணைத்து வெற்றியை பொறுத்து இவர்களுக்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கின்ற நிலை. இன்றைய பிஜேபியை பொறுத்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து திரு ரஜினிகாந்தை வந்து கொண்ட முன்னிலைப்படுத்தி சென்ற, அதாவது வரப்போகிற சட்டமன்ற தேர்தலை சந்திக்க வேண்டும், இங்கே நமக்கு ஒரு அங்கீகாரம் வேண்டும்னு தன்னிச்சையாக அவர்கள் செயல்படுறது நல்லா தெரியுது. அதனால இவர்களுடைய கூட்டணிகள் தொடருமா தொடராதாங்கிறது சந்தேகத்திற்குரிய விஷயம் தான். அநேகமாக தொடராதுங்கிறதா நிச்சயம்.
ஆமாம், தொடராதுங்கிறதான்.
அடுத்த செய்தி பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் ஸ்டாலின் சந்திப்பு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. எதிர்பார்ப்பில் இருந்த தொண்டர்கள் விரக்தி அடைந்தனர்.
ஆமாம்,
இந்த கூட்டணி ஒரு பக்கம் வந்து 2016 எப்படியாவது நாம மறுபடியும் ஆட்சியை பிடிச்சிடணும் அப்படின்ற, ஏன்னா இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் கொடுத்த அதிர்ச்சியில இவங்க வந்து இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் மூப்பனார் நினைவு தினத்துல சந்திக்க வச்சு எப்படியாவது அந்த கூட்டணியை உறுதிப்படுத்தணும்னு இருந்தாங்க. ஆனா இருவருமே அதில் கலந்து கொள்ளவில்லை. இனி வரும் காலத்திலேயாவது இவர்களை எப்படியாவது ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்க வைத்து கூட்டணியை வந்து உறுதிப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சென்ற நாட்களில் ஜே அன்பழகன் வந்து கருணாநிதி சார்பாக விஜயகாந்த் பிறந்தநாள் மறுநாள் வந்து அவர் போய் சந்திச்சப்போ அரசியல் நிலவரம் குறித்தும் பேசியிருக்கிறார்கள். இந்த விஷயங்கள்லாம் வந்து திமுக தொண்டர்களிடையும் தேமுதிக தொண்டர்களிடையே ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது, கூட்டணி அமையுமா அப்படின்னு.
கண்டிப்பாக. ஆமாம், ஆனால் இவங்க வந்து சட்டமன்ற தேர்தலில் எப்படியும் கூட்டணி அமைத்தாக வேண்டும். ஏன்னா இப்போ விஜயகாந்த் அவர்களும் மத்திய அரசோட இப்போ மோதல் போக்கிலாட்டாலும் வெறுப்படைந்தான் இருக்கிறார். அவர் தன்னுடைய மைத்துனர் சுதேசுக்கு ஏதாவது பதவி கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார்.
ஆமாம், எம்பி மாநிலங்களவை கிடைக்கும், இல்லை நியமன பதவிகள் கிடைக்கும் நினைச்சாங்க.
அல்லது மக்களவையில் தேர்தலில் பல எம்பிக்கள் கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார், அது கிடைக்கவில்லை. ஒரு நியமன எம்பியாவது கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார், கிடைக்கவில்லை.
அதுவும் கிடைப்பதற்கு வாய்ப்பு இல்லாத போல் தான் தெரிகிறது.
வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது.
பிஜேபியினுடைய செயல்பாடுகள் தமிழகத்தில் தனித்து காலூன்ற வேண்டும். அதாவது எதிர்காலத்தில் திமுக, தேமுதிக போன்ற கட்சிகளின் அங்கீகாரம் குறைய வாய்ப்பு இருப்பதாகவும் பிஜேபி அதற்கு ஒரு மாற்று அணியாகவும் இருக்க வேண்டும். அதனால் தமிழகத்தில் நாம் காலூன்றுவதற்கு இது சரியான வாய்ப்பு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கணக்கு போடுறாங்க.
அதுக்காக தான் ரஜினிகாந்த் அவர்களை பிடித்து தொங்கிக் கொண்டு இருக்கிறார்கள். அவர் பிடி கொடுக்காமல் இருக்கிறார். காலம் அவர் சொன்ன மாதிரி எப்போது என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. ஒரு காலத்தில்
இல்ல ஆண்டவன் நினைத்தால் நான் வருவேன்னு கூட இன்னமும் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
அதையும் சொல்கிறாரு. அதே சமயத்தில் எனக்கு நிம்மதி தான் வேண்டும்
நடுவுல கொஞ்ச நாள் அமைதியா இருந்தாரு, இல்ல வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி. ஆனா இப்போ வந்து ஒரு புது ஸ்டேட்மெண்ட்டா நினைத்தால் வருவேன், நான் அதுதான் எழுதியிருந்தா நான் வந்து முதல்வர் ஆவேன்ற பட்டும் படாத வாசங்களை சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு அவரு.
வார்த்தைகளை சொல்லியிருக்கார். அவருக்கும் முதலமைச்சர் ஆசை விட்டுட்டால் அவருக்கும் வரலாம். ஆனால் சூப்பர் ஸ்டாராக இருந்தவர் முதலமைச்சராக ஆகிவிட்டார் என்ற பெருமை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. எதிர்காலத்தில் என்ன நடக்கிறது என்று பார்ப்போம்.
அது மட்டும் இல்லாம திமுகல வந்து திரு கருணாநிதியே வந்து கண்டனம் தெரிவித்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது ஸ்டாலினுடைய இணையதளம் வந்து ஸ்டாலின் ஃபார் 2016 போட்டதுல வந்து முக்கியமா ஸ்டாலினையே வந்து முதல்வர் வேட்பாளராக அவர்கள் வந்து அவர் ஸ்டாலின் குடும்பமே இதுக்கு பிரச்சாரம் பண்ணுது, அந்த மாதிரிலாம் இல்லை, நான் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு இவருடைய இணையதளம் மூலமாக இந்த விஷயம் அந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்து செல்லும் ஒரு முயற்சியாகவும் அவர் கண்டனமாகவும் தெரிவித்திருப்பதாக இந்த செய்தியின் பின்னணி தகவல்கள் தெரிவிக்கின்றன.
திமுக வந்து தன்னுடைய குடும்ப சண்டையை எவ்வளவு சீக்கிரம் தீர்வு
அதாவது ஸ்டாலின் அவர்களுடைய இணையதளம் மேல, ஸ்டாலின் குடும்பத்தின் மேல கருணாநிதி அவர்கள் மிகவும் கோபமாக இருக்கிறதாகவும் ஒரு பதிவு இருக்கிறது.
பதிவாக இருக்கிறது.
அதாவது அவர் வந்து என்ன சொல்லியிருக்கார், ஸ்டாலின் இப்ப போய் நேர்காணல் மாவட்டம் தோறும் நடத்திக்கிட்டு இருக்காரு. 2-3 நாட்களுக்கு முன்னாடி நடந்த நேர்காணல கூட அவர் என்ன கேட்டிருக்காரு, இது வந்து அப்போ என்ன நம்மளுடைய தோல்விக்கு என்ன காரணம், முதல்வர் வேட்பாளரை நாம வந்து அறிவிக்காததா, இல்ல வந்து அந்த காங்கிரஸோட நம்மளோட கூட்டணி வச்சு கனிமொழியை வந்து மாநிலங்களவை எம்பி தேர்தலில் ஜெயிச்சதால நம்ம தொடர்ந்து அதுக்கப்புறம் காங்கிரஸோட கூட்டணி வச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு நினைப்புனாலையான்னு கேட்டிருக்காரு. அவங்க வந்து இல்ல ஆர் ராசாக்கு சீட்டு கொடுத்ததுதான் நம்ம தோத்ததுக்கான காரணம்னு ஒரு மாவட்டத்துல சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து அப்போ கனிமொழி இந்த 2G spectrum இதெல்லாம் காரணம் இல்லையான்னு இவரே அதுக்கு வந்து காரணங்களை எடுத்து கொடுத்திருக்கிறாரு.
2G
அதனால கனிமொழி, அழகிரி போன்றவர்கள் ஓரம் கட்டப்பட வேண்டும்ன்றதுல ஸ்டாலின் உறுதியாக இருக்கிறாருன்றதான் நினைக்க தோன்றுகிறது.
ஸ்டாலின் மட்டும் இல்லை, கட்சியில் பெரும்பாலானவர்களும் அந்த உறுதியில் இருக்கிறார்கள். அவர் இருவரையும் ஓரங்கட்டி வைத்தாலும் கட்சியை வளர்க்க முடியும் என்ற உணர்வு தொண்டர்களிடம் இருக்கிறது. சரி, எதிர்காலத்தில் என்ன நடக்கிறது என்று பார்ப்போம்.
பார்ப்போம் 2016 தேர்தலில் யார் வந்து அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கிறாங்க அப்படின்னு. நேர்களே, இன்றைய பார்த்ததும் படித்ததும் நிகழ்ச்சியில் இடம்பெற்ற செய்தித்தாள்கள் அலசல்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். மீண்டும் நாளை மற்றும் ஒரு பார்த்ததும் படித்ததும் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.